இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் எஸ் பத்ரிநாத்திடம் ஒரு கேள்வியை ரசிகர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது என்ன கேள்வி அப்படின்னா, சினிமா எனும் கோவிலில் யார் சார் உங்கள் ஃபேவரட் கடவுள் அப்படின்னு சொல்லி பத்ரிகிட்ட ஒரு ரசிகர் கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. அதற்கு பத்ரி ரிப்ளை பண்ணியிருக்காரு. பத்ரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவர் அப்படின்னு போட்டு அந்த தலைவரோட படையப்பா ஸ்டில்லையும் பகிர்ந்திருக்காரு. ஸோ ஃபேவரட் கடவுளாக தலைவரை தான் பார்க்குறார் எஸ் பத்ரிநாத். பத்ரிநாத் மட்டும் இல்லை, கிரிக்கெட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு Superstar Rajinikanth அவர்களை ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் சச்சின் ஆகட்டும், தோனி ஆகட்டும், சஞ்சு சாம்சன் ஆகட்டும், வெங்கடேஷ் ஐயராக இருக்கட்டும், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஏகப்பட்ட கிரிக்கெட் பிளேயர்ஸ் தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகர்களாக இருக்காங்க. கிரிக்கெட் பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எத்தனையோ துறையில் இருக்கிற எல்லாருமே தலைவருக்கு தீவிர ரசிகர்களாக தான் இருக்காங்க.